ஊடக நல் உள்ளங்களுக்கு அன்பு வணக்கம். சமீபத்தில் kalviyil sirantha tamilnadu அப்படிங்கிற ஒரு விழா சென்னையில் முதல்வர் தலைமையில் நடந்தது. அதில் பாருங்கள், இந்த விழாவை தொகுத்து வழங்கின டிடியை தாங்க சொல்கிறேன். ஓவர் அலப்பறை. ஏங்க, காசு கொடுத்தா யார் ஸ்டேஜ் ப்ரோக்ராம் பண்ண கூப்பிட்டாலும் போகிறது தான் உங்கள் வேலை. அதுக்காக முதல்வர் எதிரில் இருக்காருன்னு இந்த அலம்பல் தேவையா? சாம்பார் அற்புதமாக இருக்காம், புகழணுங்கிறதுக்காக ரொம்ப பில்டப் கொடுக்காதீங்க டிடி. எங்கள் ஊர் சத்துணவு சாம்பார் வந்து குடிச்சு பாருங்க, வெந்நீரை விட மோசமாக இருக்கும். இவங்க திரும்பவும் பிரைமரி ஸ்கூலுக்கே போகணும்னு தோணுதான். கிஷோர் கே சுவாமி சொன்ன மாதிரி ஒரு இலவச கழிப்பறை மாதிரி இருக்கிற சத்துணவு கூடத்தில் ரேஷன் அரிசி சோறும் சாம்பாருங்கிற பேரில் வெந்நி தண்ணீரும் என்னைக்காவது நீங்கள் சாப்பிட்ருந்தா பேசியிருக்க மாட்டீங்க டிடி. எப்பவும் ஓவர் ஆக்டிங் உங்ககிட்ட உண்டு. இதுக்கு நிகழ்ச்சியில் முதல்வருக்கு ஃப்ளையிங் கிஸ் வேற கொடுக்கறது, சாம்பார் வச்ச கையை முத்தமிட்டது, இதெல்லாம் ரொம்ப ஓவர் ஆக்டிங்காக தெரியலை. அடக்கி வாசிங்க டிடி.